வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் ஒரு புதிய படத்தை பற்றி தான் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போறீங்க. இயக்குனர் பொன்ராம் அவர்களுடைய டைரக்ஷனில் சண்முக பாண்டியன் அவர்கள் இப்போ ஒரு புதிய படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு தேனியில் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் இந்த படத்தில் நடிக்கிறாரு. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் இந்த படத்தில் நடிக்க போகிறாருன்னு ஒரு அப்டேட் காணொலியை நம்ம சேனலில் வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த படத்தோட படப்பிடிப்பு தேனியில் நடந்துகிட்ருக்கு. இப்போது சண்முக பாண்டியன் அவர்களின் புதிய படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.